வருக வருக என்று வரவேற்கிறேன். இறைக்கு கொடுப்பதனால்தான் அவனுக்கு இறைவன் என்று பெயர். இந்த விழாவை இறையாண்மையோடு தொடங்குவோம். கடவுள் வாழ்த்தை பாட வருகிறார் விஜயலட்சுமி.
சிவகாசி பசுமை இயக்கமும் சிவகாசி முதியோர் சங்கமும் சிவகாசி மக்கள் நல்வாழ்வு இயக்கமும் இணைந்து நடத்துகின்ற இந்த கருத்தரங்கத்திற்கு தலைமை தாங்குகின்ற அன்பு சகோதரர் ராமசாமி அவர்களே, விரிவாக நீரினுடைய முக்கியத்துவத்தையும் அதை எப்படி சிக்கனமாக சேமிப்பது பயன்படுத்துவது என்பது குறித்தும் சிறப்பான உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற என்னுடைய சகா அன்பு சகோதரர் வரதராஜன் அவர்களே, சிறப்புரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கின்ற அன்பு சகோதரர் குரு ஜெகநாதன் அவர்களே, பேராசிரியர் விஜயன் அவர்களே, இன்னும் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற சகோதரி ஷியாமளா அவர்களே, இங்கே என்னை கௌரவித்து சிறப்பாக சுருக்கமாக உரையாற்றி அமர்ந்திருக்கிறார் நவீன காமராஜர் பெருந்தலைவர் அவர்கள் அவர்களே, தொழிலதிபரும் ஆன்மீக இயக்கத்துக்கு தலைவராகவும் விளங்குகின்ற சகோதரர் சிவா அவர்களே, எனது உதவியாளர் சொன்னது போல சிவகாசியிலே மழை வேண்டாம் என்பதற்கு விழா எடுக்கிறார்கள் என்று சொல்லி கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட சிவகாசியிலே என்னையும் வரதராஜனையும் ராம் ராமசாமியையும் இங்கே கொண்டு வந்து அமர்த்தி மழையை வரவழைத்த சகோதரர் மாறன்ஜி அவர்களே, என்னுடைய தளபதி Vaanagam கருப்புசாமி அவர்களே, முன்னால் அமர்ந்திருக்கின்ற எனது நெஞ்சுக்கு நெருக்கமான தமிழகத்து விவசாய பெருங்குடி மக்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, எல்லோருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கம். இங்கு வந்து சிறப்பாக சுற்றுச்சூழல் குறித்து உரையாற்றி சென்று சென்றிருக்கின்ற மாணவர்களுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கமும் உரியது.
உலகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கின்ற காரியங்கள் நமக்கு மகிழ்ச்சி தருவதாக இல்லை. சரிதான். அண்மையிலே இமயமலைக்கு பயணம் யாத்திரை சென்றவர்கள் ஏழாயிரம் பேர் மலையிலே புதையுண்டு போனார்கள். இப்படி இமயமலையில் சரிவு ஏற்படுவது இன்று நேற்று நடக்கவில்லை, முப்பது ஆண்டுகளாக நடந்து வருகிறது. அதை திரும்ப திரும்ப உணர்த்தியும் இருக்கிறார்கள். ஆனால் ஆட்சியில் இருப்பவர்கள் அதை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமலே திரும்ப திரும்ப இமயமலை முழுவதும் மரங்களை அகற்றிவிட்டு கட்டடங்களை எழுப்பினார்கள். நீர்த்தேக்கங்களை ஏற்படுத்தி அதில் மின்சாரம் உற்பத்தியெல்லாம் செய்தார்கள். அதனுடைய விளைவு தான் இவ்வளவு பெரிய மலைச்சரிவு என்பதை எல்லா பத்திரிகைகளும் உங்களுக்கு செய்திகளை வாரி கொண்டு வந்து கொடுத்திருக்கின்றன. கடந்த ஆண்டு மட்டும் தமிழ்நாட்டில் முப்பத்தி ஓரு மாவட்டங்களிலேயும் வறட்சி, தண்ணி இல்லை சொன்னாங்க. ஏன் தண்ணி இல்லைங்கிறத பலரும் பல மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் இயற்கை விவசாய பயிற்சிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு போயிருந்தேன். அதை நெதர்லாண்டிலேருந்து வந்திருந்த நண்பர்கள் நாலு வாரம் பயிற்சி நடத்துகிறாங்க. அந்த பயிற்சி ஒரு நூறு ஏக்கர் பண்ணையில் நடந்தது. அது அரவிந்த ஆசிரமத்துக்கு உரிய சொந்தமான பண்ணை. அந்த பண்ணை அப்போவே பன்னெண்டு வருஷம் இயற்கை விவசாயத்தில் போயிருந்தது. ஒரு ஈ கிடையாது அந்த நூறு ஏக்கர் பண்ணையில். நானூற்றம்பது மாடு சாணி மூத்திரம் போடுது, ஈ கிடையாது, புழு கிடையாது. அவ்வளவு சாணியும் மூத்திரமும் பயோகாஸ் பிளான்ட்டுக்கு போயிடுச்சு. பயோகாஸ் பிளான்ட்லேருந்து வந்த கேஸில் சோறு சமைச்சிட்டாங்க, எல்லோரும் சோறு சமைச்சிட்டாங்க. அடுப்பு கிடையாது, விறகு எரிக்கலை. அதில் வெளியில் வந்த அந்த ஸ்லரியை வந்து நேரே ஒரு குட்டையில் தள்ளி விட்டாங்க. அங்கேருந்து ஒரு ஆயில் என்ஜினை வச்சு நேரே நெல் வயலுக்கு பம்ப் பண்ணாங்க. நெல் வயலுக்கு வேறு எதுவும் தேவைப்படலை. கொஞ்சம் புத்திசாலித்தனமாக என்ன பண்ணாங்கன்னா, அவங்க ஆணை கொம்பன்னு ஒரு பழைய பாரம்பரிய நெல் ரகத்தை பயிர் பண்ணியிருந்தாங்க. அதை சுற்றி ஒரு ரெண்டு வருஷம் ஐயாறு எட்டு நெல்லை பயிர் பண்ணியிருந்தாங்க. வந்த பூச்சியெல்லாம் ஐயாறு எட்டை தின்னுக்கிட்டு இருந்தது, ஆனை கொம்பன் பொழைச்சிக்கிடுச்சு. அவ்வளோதான் விவகாரம். இதுக்கு பேர் தான் இயற்கை விவசாயம். சரி, நான் அந்த நாலு வாரத்தில் என் உடம்புல மூணு கிலோ எடை கூடி இருந்தது. ஒரே இடத்துல தங்கி அலையாமல் வேலை செய்யாமல் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம். நல்ல சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். உடம்பெல்லாம் கொஞ்சம் வெள்ளையாக இருந்தது. வீட்டுக்கு போன பிறகு என் மனைவி கேட்டால், எங்கேயோ ஃபாரின் போயிட்டு வர்ற மாதிரி இருக்கே, எங்கே போயிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. இயற்கை வேளாண்மைங்கிறது அவ்வளவு காரியங்கள் செய்யும். சரி சரி.
அப்போது நீண்ட நெடுங்காலமாகவே உலகம் கொஞ்சம் விழிச்சுக்கிடுச்சு. சரி, நான் நெதர்லாண்ட்லேருந்து வந்த நண்பர்கள்ட்ட கேட்டேன், இந்த நாட்டில் இயற்கை விவசாயத்தை கொண்டுகிட்டு போகணும்னு உங்களுக்கு ஏன் ஆர்வம் வந்ததுன்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, எங்கள் நாட்டில் வந்து தண்ணி மேலே இருக்குது, பூமியில் கடலுக்கு பக்கமாக இருக்குது, தரையிலேருந்து மூணு அடி ஆழத்தில் அந்த தண்ணி இருக்குது. அங்கே உருளைக்கிழங்கும் சோயா மச்சியும் கோதுமையும் பயிர் பண்ணுறாங்க. அதில் நிறைய யூரியாவை கொட்டிட்டு டிராக்டரால் உழுது விதை விதைச்சு அதில் தண்ணியை ஸ்ப்ரிங்க்லரில் போச்சு ஸ்ப்ரே பண்ணுறான். அந்த யூரியா கரைச்சிக்கிட்டு போய் கீழே இருக்கிற தண்ணியை தொட்டுடுது. அந்த தண்ணியை எடுத்து ஓவர் ஹெட் டேங்க் கொண்டு போய் வீடு முழுக்கும் சப்ளை பண்ணுறாங்க. அப்போது ஊரில் இருக்கிறவன்லாம் சொல்கிறான், தண்ணியில் யூரியா நாற்றம் அடிக்குதுன்னு சொல்கிறான். இப்போ அந்த ஓவர் ஹெட் டேங்கில் இருக்கிற தண்ணியை சுத்தம் பண்ணணும், அதுக்கு காசு யார் தர்றதுன்னு பேசுகிறான். எவன் தண்ணியை மாசுபடுத்தினானோ அவன்கிட்ட வாங்குங்கிறாங்க. நூறு பேரும் படித்தவனாக இருக்கான். சரிதானா? ஆகையினால வரப்போகிற காலத்தில் எங்கள் நாடுகளெல்லாம் விவசாயம் சுத்தமாகவே நின்று போயிடும். எங்களுடைய சாப்பாட்டுக்காக இந்தியா போன்ற நாடுகளை தான் நாங்கள் நம்புகிறோம். ஆகையினால இந்தியாவில் இயற்கை விவசாயத்தில் உற்பத்தி வந்ததுன்னா அதை நாங்கள் வாங்கி திங்கலாங்கிறதுக்காக இப்போ வந்து உங்கள் நாட்டில் பயிற்சி கொடுக்குறோன்னு சொன்னான். எப்போ யோசிச்சு பார்த்தீங்களா? பதிமூணும் பதிமூணும் இருபத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அவன் முழிச்சுக்கிட்டான். சரிதானா? நம்ம கூட என்ன நினைக்கிறோம், விவசாயிக்கு கட்டுப்படியான விலை இல்லை, நமக்கு மட்டும் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் பணம் கிடைக்கும்னு நினைக்கிறோம். இப்போ இங்கே மாந்தோப்பு வச்சுருக்கீங்க, மாம்பழம் பறிக்கிறீங்க, இங்கே விற்றான்னா ஒரு கிலோவை ரொம்ப அதிகமாக கேட்டால் இருபது ரூபாய்க்கு கேட்குறான். சரிதானா? ஆனால் வெளிநாடு போயிடுச்சுன்னா ஒரு டாலர். இப்போ உங்களுக்கு தெரியும் ரூபா எங்கே போயிட்டுருக்குதுன்னு, பாதாளத்துக்கு போயிட்டுருக்குது. அப்போ ஒரு டாலருங்கிறது அறுபது ரூபா. சரிதானா? அப்போ இந்தியாவில் எவ்வளோ விலை கிடைக்குதோ இதை போல் மூணு மடங்கு கிடைக்கும். அப்படியானா நிறைய விவசாயி என்ன நினைப்பார், விலையறத நம்ம வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிட்டு போயிடுவோம். அப்படியானா இங்கே இருக்கவங்க எதை சாப்பிடுவாங்க? இப்போ சாப்பிட்றவங்க அதை பற்றி கவலைப்படணும்ல. சாப்பிட்றவங்க அதை பற்றி கவலைப்பட்டாக்க அப்போ உற்பத்தியாளரும் சாப்பிட்றவங்களுக்காக செய்வாங்க. நான் அதான் இருபது வருஷமாக என்ன சொல்லிட்டு வர்றேன், ஒவ்வொரு விவசாயியும் பட்டணத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஆளும் நம்ம உறவு முறையாளர்கள்னு நினைக்கணும். நம்முடைய அண்ணன் தம்பி தான் அங்கே போயிருக்கான்னு நினைக்கணும். சரிதான்?
பட்டணத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஆளும் அந்த கிராமத்தில் அந்த பாடுபடுறானே, வேர்வை சிந்துறானே, அவன் நம்ம சகோதரன், நம்ம மச்சான் மாமன். ஆகையினால நாம் வந்து அவனுக்கு நியாயமாக நடந்துக்கணும்னு நம்ம நினைக்கணும். நாம் ஏதோ காரியத்துக்காக விவசாயத்தை விட்டுட்டு பட்டணத்துக்கு வந்திருக்கிறோம். கட்டாயம் நம்ம உணவு மறுபடியும் கிராமத்துலேருந்து தான் வரணும். அப்போ இந்த நுகர்வோர் இருக்காங்களே, இவங்க நஞ்சில்லாததை சாப்பிடணும். மருந்தே உணவு, உணவே மருந்து. அதான் தமிழனுடைய மரபு. சரிதானா? ஆனால் உணவு நஞ்சாவே வந்ததுன்னா அது எப்படி மருந்தாக இருக்கும் நமக்கு? அப்போ நஞ்சில்லா உணவு அங்கே உற்பத்தி ஆகணும். இன்றைக்கி நுகர்வோர் நிறைய காசு கொடுக்குறாரு, ஆனால் அதை அந்த விவசாயிக்கு போகலை. சரிதானா? நடுப்புற ஒரு அஞ்சாறு தடமுடையெல்லாம் இருக்குது, மோட்டை போயிட்டு இருக்குது. சரிதானா? இதை நம்ம விளக்கிட்டு நேரடியாக நுகர்வோரும் அந்த உற்பத்தியாளரும் நெருக்கமாக வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால், நுகர்வோர் கொடுக்குற பணம் அவ்வளவும் அந்த விவசாயிக்கு போகும்னு சொன்னால் நம்ம வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ண வேண்டியதில்லை. இந்த நாட்டிலேயே விவசாயியும் நல்லா இருப்பார், சாப்பிட்றவனும் நல்லா இருப்பார். எனக்கு முன்னாடி பேசிய நண்பர்கள் சொன்னது போல் கடந்த அறுபத்தாறு வருஷத்தில் இந்த அரசாங்கங்கள் விவசாயிக்காக யோசிக்கலை. அது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம நம்ம குரு ஜெகநாதன் திருச்சியில் பேராசிரியராக வேலை பார்த்தார். அப்போ இந்த விவசாயி மேலே அக்கறை எடுத்து பழைய பசுமை புரட்சியை பற்றி ஒரு புத்தகம் எழுதினார், ஆராய்ச்சி நூல். அந்த நூலை படிக்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சது, ஐம்பத்தி நாலு பேரை அரசாங்கம் சுட்டு கொலை பண்ணியிருக்குது. எனக்கு என் விளைபொருளுக்கு சரியான விலை கொடுன்னு கேட்டு போராட்டம் நடத்தினதுக்காக ஐம்பத்தி நாலு பேரை சுட்டு கொலை பண்ணியிருக்கு. அந்த ஐம்பத்தி நாலு பேர் பட்டியல் அந்த புத்தகத்தில் இருக்குது. நான் அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் அந்த ஐம்பத்தி நாலு பேரில் நம்மாழ்வார்னு ஒரு ஆள் இருக்கிறான், அருப்புக்கோட்டைக்காரன் இருக்கிறான். என் பொருளுக்கு விலை வேணும்னு கேட்டால் குற்றமா? அதுக்கு துப்பாக்கியால் சுடுவீங்களா? இது ஜனநாயக நாடு இல்லையா? ஜனநாயக நாட்டில் அறுபது சதம் பேர் கிராமத்தில் இன்னமும் வாழ்கிறானே. நூற்றி இருபத்தோரு கோடி பேர் இந்த நாட்டுடைய மக்கள் தொகை அப்படின்னா அறுபது அறுபது சதங்கிறது எழுபத்தி ரெண்டு கோடி. எழுபத்தி ரெண்டு கோடி மக்கள் தான், மக்களில் பாதிக்கு மேலே. இப்போ ஜனநாயக நாட்டில் யார் பெரும்பாலோராக இருக்காங்களோ அவங்க ஆட்சி தானே நடக்கணும். ஆனால் அவங்க தான் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறாங்க. சிறுபான்மையோர் கையில் ஆட்சி போய் அடங்கிடுச்சு. இந்த சிறுபான்மையோர் வந்து அரக்கர்களாக இருக்கிறாங்க, நம்ம அப்படி தான் சொல்லணும் சொல்லணும். அவர்கள் நுகர்வோரை பற்றியும் கவலைப்படலை, உழைப்போரை பற்றியும் கவலைப்படலை. அந்த பன்னாட்டு கம்பெனிகளுக்கு சேவை பண்ணுறதையே அவங்களுடைய தொண்டாக வச்சுருக்கிறாங்க. சரி, தேர்தல் வர்ற நேரத்தில் மட்டும்தான் கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு உங்கள்கிட்ட வர்றாங்க, உங்களுக்காகவே நாங்கள் இருக்கிறோம், ஓ ஓட்டு எனக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஓட்டை வாங்குறவரில் மட்டும் ஒரு வேடம், பகல் வேடம் போடப்படுகிறதுங்க. ஓட்டை வாங்கிட்டு அங்கே போயிட்டாங்கன்னா அப்புறம் அவங்களுக்கு சேவகம் பண்ணுறாங்க. அதனுடைய விளைவு தான் என்ன பண்ணியிருக்குது இந்த பச்சை புரட்சி. இந்த பச்சை புரட்சியும் போது அமெரிக்காவிலேருந்து வந்தவன் நமக்கு எல்லாம் யோசனை சொல்லி கொடுத்துருக்குறான். நல்லா யோசிச்சு பாருங்க. சரி, அமெரிக்கான்னு ஒரு நாடு தோன்றியே முந்நூறு வருஷம்தான் ஆகுது. நம்ம தமிழ்நாட்டில் பதினஞ்சாயிரம் வருஷமாக விவசாயம் பண்ணி இருக்கிறோம். முந்நூறு வருஷமே அந்த நாடு, மொத்த வயசே முந்நூறு வருஷம். அவன் நமக்கு யோசனை சொல்லி கொடுக்குறான்னு சொல்லி அரசாங்கம் அவனை கொண்டு வந்து அவனுக்கு எல்லாம் செஞ்சு வச்சு கடைசியில் அவனுடைய ஒட்டு விதையெல்லாம் விற்று போச்சு, அவனுடைய ரசாயன உரமெல்லாம் விற்று போச்சு, அவனுடைய பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் விற்று போச்சு, களைக்கொல்லி மருந்தெல்லாம் விற்று போச்சு, லாரி டிராக்டர்லாம் விற்று போச்சு, மோட்டார் சைக்கிள்லாம் விற்று போச்சு, அதில் போட்ட ட்ரா அந்த டீசல் பெட்ரோல் எல்லாம் விற்று போச்சு. அவங்க எல்லாம் கோடீஸ்வரன் ஆகிட்டாங்க. சரி, அவைகளை வாங்கி உபயோகித்தவங்க இருக்காங்க பாருங்க, நாம் மட்டும்தான் வறுமையில் இருக்கிறோம். இனிமேல் விவசாயம் கை கொடுக்காது அப்படின்னு நம்பினவங்க தான் கிராமத்தை விட்டு விட்டு பட்டணத்துக்கு வந்திருக்கிறோம். அப்போ கிராமம் பட்டணத்தோட மோசமாக இருக்குன்னு உண்மை. ஆனால் பட்டணம் நல்லா இருக்குதா? பட்டணத்தில் தான் சுவாச காத்தே இல்லையே. இப்போ Vaanagaத்தில் நான் ஒரு கொட்டாய் போட்டுக்கிறேன், பெருசு பெருசாக சன்னல் வச்சுருக்கோம், கதவே கிடையாது, மூடுறதில்லை. காற்று அது பாட்டுக்கு உள்ளே வந்துட்டு போகணும், வெளிச்சம் உள்ளே வந்துட்டு போகணும். ஆனால் படுக்கிறது என்ன பண்ணுறேன், வெளியில் வந்து வராண்டாவில் படுக்கிறேன். வந்து உட்கார்ற பட்டணத்துக்காரர் சொல்கிறாரு, ஆஹா சுகமாக இருக்குது, சொர்க்கம் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். அப்போ சொர்க்கம் இருக்குதானே கிராமத்தில்? அப்போ மறுபடியும் நம்மளாம் கிராமத்துக்கு போயிடலாம் தானே? ஏன்னா அங்கே தானே சொர்க்கம் இருக்குது. இல்லை, போக மாட்டோம். ஏன்னா சொர்க்கத்துக்கு இன்னும் கொஞ்சம்லாம் வேணும். நான் என்ன சொல்ல வர்றேன், இங்கே இருக்கிறவங்கெல்லாம் பெரிய பெரிய வசதியானவர்களாக இருக்காங்க. சரிதான்? இவர்களைத்தான் வள்ளுவர் ஊரு நீன்னாரு. சரிதான்? ஊரில் ஒரு ஊர் நீல தண்ணி நிறைஞ்சதுன்னா எல்லாரும் தண்ணி மொண்டு குடிப்பாங்க. அதுபோல் அந்த நல்ல உள்ளம் படைத்தவர்கள் கையில் செல்வம் சேர்ந்ததுன்னா அது ஊர் நீ நீர் நிறைந்தது போல எல்லாரும் அதனால் பயனடைவார்கள். அது மாதிரி மக்கள் இங்கே இருக்காங்க சிவகாசியில். அதனால தான் மாறனும் நம்ம கருப்புசாமியும் இந்த காரியங்களை செய்ய முடிஞ்சிருக்குது. என்ன செஞ்சுருக்கிறாங்க? அவங்க ஒரு கடை வச்சுருக்கிறாங்க. வயதான நாலு பெண்கள் அது விதவிதமான உணவுகள் அங்கே சமைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. சமைக்காமலும் சிலதை தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய கூட்டம், மக்கள் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. சரிங்களா?
இதெல்லாம் இந்த செல்வந்தர்களுடைய உதவி இல்லாமல் செய்ய முடியாது நம்மளால். அப்போது செல்வந்தர்லாம் மோசமானவர்கள் இல்லை, நல்ல உள்ளம் படுத்த செல்வந்தர்கள் ஊருணி நீர் நிறைந்தற்றே அப்படின்னு சொன்னான். இன்னொரு குறளை கூட வள்ளுவன் சொன்னான். என்ன சொன்னான் அப்படின்னா, பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் அப்படின்னு சொன்னான். அப்போது ஒரு பழந்தரக்கூடிய மரம், அது நாவ மரமாக இருக்கலாம், மாமரமாக இருக்கலாம், விழா மரமாக இருக்கலாம். அது ஊருக்கு வெளியே காய்ச்சிருந்து பிரயோஜனம் இல்லை. பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால், உள்ளூர்லேயே அந்த மரம் பழுத்து கொட்டுன்னு சொல்லி சொன்னால் ஊரில் இருக்கிற எல்லாரும் பொறுக்கி சாப்பிடுவாங்க, குழந்தையிலேருந்து வயசானவங்கலேருந்து எல்லாரும் பொறுக்கி சாப்பிடுவாங்க. அது மாதிரி நயனுடையவர் கையில் செல்வம் சேர்ந்துருச்சானால் ஊரில் இருக்கிறவங்க எல்லாரும் பலனடைவாங்கன்னு சொன்னாங்க. அது மாதிரி மக்களை இங்கே பார்க்குறோம். ஆகையினால தான் இன்றைக்கி இந்த விழா இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படி தான் இதெல்லாம் ஏற்பாடெல்லாம் செய்ய முடியுது. அது அவங்க ரெண்டு பேர் கையையும் கொஞ்சம் பலப்படுத்தி இருக்குது. பொது வாழ்க்கைக்கு வந்த ரெண்டு இளைஞர்களுடைய கையை அது பலப்படுத்தினதுனால அவர்கள் என்ன பண்ணுது, இந்த மக்களுடைய நல்வாழ்வுக்காக யோசிக்க முடியுது. மாடியிலெல்லாம் தோட்டம் போட முடியுது. என்னது கையில் எதெல்லாம் வீண்னு சொன்னாங்களோ, வேஸ்ட்டுன்னு சொன்னாங்களோ, அந்த வேஸ்ட்டுன்னு சொன்னதெல்லாம் பயன்படுத்திட்டு காய்கறி உற்பத்தி பண்ணுறாங்க. ஸோ இன்னொரு வகையினர் இருக்கிறாங்க, அவங்க இதுக்கும் மேலானவர்கள். அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, மருந்து மரம் மாதிரி, மருந்து மரத்தை என்ன பண்ணுவாங்கன்னா பட்டையை உரித்து நசுக்கி சாறு எடுத்து அதை கொடுத்து நோயை நீக்குவாங்க. மருந்தாகி தப்பா மரத்தற்றால், அது அடுத்தவங்களுக்கு மருந்தாகி அந்த மரம் தான் செத்தே போயிடுதுன்னு. அதுபோல் தன்னை அழித்து கொண்டு மற்றவர்களுக்கு உதவி பண்ணக்கூடியவர்கள் இருக்கிறாங்களே, அவங்க மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையாளன்கண் பணின்னு அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி செல்வந்தர்கள் இங்கே இருக்கிறதுனால எல்லாரோடவும் மாறணும் கருப்புசாமியும் கைகோத்துக்கிட்டு இருக்கிற காரணத்தினால இன்றைக்கி எல்லாரையும் கூட்டி வச்சு இப்படி ஒரு கருக்க கருத்தரங்கத்துக்கு ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அங்கே ஒன்றும் இல்லாத ஒரு பொட்டல் நிலத்துல ஒரு தண்ணி இல்லாமல் போன அந்த கிணத்தடியில் ஒரு தோட்டம் போட்டுக்கிறாங்க. காலையில் பார்த்தோம், எல்லா செடி கொடிகளும் வளர்ந்து நிற்கிது. எதெல்லாம் வேஸ்ட்டோ அதெல்லாம் கொண்டாந்து போட்டு வரப்போறப்பாக போட்டு Vaanagathil என்ன படித்தாங்களோ அதை இங்கே வந்து நடத்தி காட்டியிருக்காங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம எல்லாரும் அதை போய் பார்க்கலாம் பார்க்கலாம். இது உங்களுக்கு என்ன நம்பிக்கையை கொடுக்கணும்னா, இந்த நாட்டில் வந்து நம்ம இந்த விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசி வட்டாரத்தில் எங்கெங்கெல்லாம் காலி இடங்கள் இருக்குதோ அங்கெல்லாம் உங்களுடைய கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஓய்வு நேரத்தை அவங்களோட கொடுத்தீங்க, உதவி பண்ணீங்கன்னா நம்ம இந்த சிவகாசி முழுக்க வேணுங்கிற காய்கறிகளை இங்கேயே உற்பத்தி பண்ணலாம். ஏன் உற்பத்தி பண்ண வேண்டிய அவசியம் என்னன்னு? மற்றபடி கடையில் கிடைக்கிறது அத்தனையும் நஞ்சாவே வருது. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சரிதான். அந்த நஞ்சுன்னா எவ்வளவு அப்படின்னா, ஒவ்வொரு வருஷமும் இந்தியாவில் ஒரு லட்சம் டன்னு விஷத்தை கொட்டுறாங்க. சரிதானா? ஒரு லட்சம் டன்னு. அப்போ டன்னுன்னா ஆயிரம் கிலோ, ஆயிரம் லட்சம் கிலோ நஞ்சுகளை கொட்டுறாங்க. அந்த நஞ்சுகளை கொட்டக்கூடாது, கொட்டினா புற்றுநோய் வருதுன்னு உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதி தீர்ப்பு சொல்கிறான்.
அதுக்கப்புறமும் அந்த நஞ்சு விற்கிறவனுடைய வழக்கறிஞர் கோர்ட்டில் சொல்கிறாரு, உச்சநீதிமன்றத்தில், நாங்கள் உற்பத்தி பண்ண முன்னாடியே நஞ்செல்லாம் நிறையா இருக்குது, அதை விற்றுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு வருஷம் கொடுங்கன்னு கேட்குறான். அப்போது மக்கள் நலனை வந்து அக்கறை எடுத்துக்கிறதுக்கு வக்கீலும் இல்லை, நீதிமன்றமும் இல்லை. சரிங்களா? அங்கே பிறக்கிற குழந்தையெல்லாம் ஊனமாக பிறந்துக்கிட்டு இருக்கு. கேரளாவில் முந்திரி காட்டில் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு மேலே ஹெலிகாப்டரில் பறந்து எண்டோசல்பானை தெளிச்சான். பிறக்கிற குழந்தையெல்லாம் ஊனமாக பிறந்துக்கிட்டு இருக்குது. கையில் நாலு விரலோட குழந்தை பிறக்குது. ஒரு கால் குட்டையும் நீட்டமுமா இருக்குது, உதடு இல்லாமல் பிறக்குது. பிறக்கும் போதே புற்று புற்றுநோய் கட்டியோடு பிறக்கிறது புள்ள. ஆண் உறுப்பா பெண் உறுப்பான்னு ஒன்றும் தெரியல. கால்லாம் கொப்பளமாகவே இருக்குது, நிற்கவே முடியலை. மன நோயில் அப்படியே தவிக்கிறாங்க, நடக்க முடியல, உளுந்து புரள்றாங்க. அவ்வளவும் சினிமாவாக எடுத்து வந்துருச்சு. அதெல்லாம் போட்டு காட்டுவாங்க. எங்கேயாவது ஒரு வாய்ப்பு கிடச்சுன்னா அவங்க வச்சுருக்காங்க, எல்லாம் போட்டு காட்டுவாங்க. எண்டோசல்பான் வந்து காசர்கோட்டில் என்ன பண்ணுச்சுன்னு. அதுக்கப்புறமும் சுப்ரீம் கோர்ட்டில் என்ன துணிச்சால் இருந்தால் அவன் வந்து வாதம் பண்ணுவான், நான் கொஞ்சம் வச்சிருக்கிறேன், அது விற்றுக்கிறதுக்கு டைம் வேணும்னு. சரி, அதெல்லாம் நமக்கு பெருசு கிடையாது. ஆனால் நம்ம மந்திரி சொல்கிறாரு, டெல்லியில் இருக்கிற மந்திரி சொல்கிறாரு, சரத்பவார் சொல்கிறாரு, அந்த எண்டோசல்பான் மட்டும் இல்லைன்னா நாடு பஞ்சத்திலேயே செத்து போகுன்றான் மந்திரி. அப்படி ஒருத்தன் நமக்கு மந்திரியாக வேற இருக்கிறான். அந்த சரத்பவார் மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவன். மகாராஷ்டிரா மாநிலத்தில் தான் நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்து இருக்கிறான் விவசாயி. கடந்த பதினஞ்சு வருஷத்தில் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் விவசாயி தற்கொலை பண்ணிட்டு செத்து இருக்கிறான். இந்த கணக்கு மந்திரி ராஜ்யசபாவில் கொடுத்த கணக்கு. எங்கேருந்து எடுக்கிறாங்க இந்த கணக்கு? தற்கொலை நடந்ததையும் காவல் நிலையத்தில் ரெக்கார்ட் ஆகுது. அது இன்னாரு இந்த ஒரு அட்ரஸில் இருந்தவன் செத்து போனான், இந்த வயசில் செத்து போனான், தற்கொலை பண்ணிக்கிட்டான். அந்த தற்கொலை பண்ணிக்கிட்டவனெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு ரெக்கார்டு வச்சுருக்காங்க, போலீஸ் ரெக்கார்டு, குற்றவியல் த பதிவேடு வச்சுருக்கான். அந்த கணக்குப்படி வந்தது மட்டும் ரெண்டரை லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா, ஐம்பதாயிரம் பேர் தற்கொலை பண்ணி செத்துருக்கு. அப்போ உணவு மந்திரிகிட்ட போய் பத்திரிக்கைக்காரன் கேட்குறான், இந்தியா டுடே பத்திரிக்கைக்காரன், என்னங்க உங்கள் மாநிலத்தில் தான் தற்கொலை அதிகமாக இருக்குதுன்னு கேட்குறான். அப்போ மந்திரி என்ன சொல்கிறாரு, ஐயோ பாவம் ரெண்டு ஏக்கரை வச்சுக்கிட்டு அவன் என்ன பண்ணுவான் அப்படிங்கிறார். இல்லை, செத்து போனவனுக்காக கொஞ்சம் வருத்தப்படுறேன்னாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கப்படாதா? அதுக்கு கூட அவங்கள்ட்ட பஞ்சம். அப்போ இந்திய உணவு மந்திரி என்ன செய்கிறான்னா, ஆப்பிரிக்காவில் போய் அறுநூறு ஏக்கர் நிலத்தை வாங்கி வச்சிருக்கிறானா, அங்கே என்ன இயற்கை அழியாமல் இருக்குதான், அங்கே போய் விவசாயம் பண்ண போகிறான், அடுத்த எலெக்ஷனில் நிற்க போகிறது இல்லைன்னு செய்தி சொல்லியிருக்கான். சரிதான்.
அப்போது இந்தியாவில் சம்பாதிச்சதெல்லாம் கள்ளப்பணமாக ஒன்றா சேர்த்து வச்சுக்கிட்டு அதை வெளிநாட்டில் கொண்டு போய் மறுபடியும் தொழில் பண்ண போகிறேன், வருவாய் வெட்ட போகிறேன்னு சொல்கிறான்ல, அவன் எல்லாம் நமக்கு மந்திரியாக இருக்கிறதுனால நான் சொல்கிறேன். ஆகையினால் நாடு இப்படி இருக்குது. அவனாவது பரவாயில்ல. இன்னொருத்தன் இருக்கான், ஒரு முண்டாசுக்காரன் இருக்கான், அவன் பேர் அலுவாலியா. அதுக்கு பேர் திட்ட கமிஷன் தலைவன். அவன் தலைவன் வந்து பெரிய முண்டாசு, இவர் உதவி தலைவர் வந்து சின்ன முண்டாசு. நான் இந்த பெரிய முண்டாசு என்ன சொல்லுது, விவசாயத்தில் வருவாய் இல்லைன்னா நீ நிலத்தை விட்டு போயிடுன்னு சொல்கிறான். இதுக்கு ஒரு பிரதம மந்திரி. சரிதானே? ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் உலகம் முழுதும் அடித்த சர்தார்ஜி ஜோக்கு இதுவாக தான் இருக்கும். மிகச்சிறந்த சர்தார்ஜி ஜோக்கு இதுதான். விவசாயிக்கு வருவாய் வரணும்னா நிலத்தை விட்டு வெளியே போயிடுன்றது. அப்போ அவன் திட்ட கமிஷன் உதவி தலைவராக இருக்கவன் என்ன சொல்கிறான், என்னங்க விவசாயிலாம் தற்கொலை பண்ணியிருக்காங்களே, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டால், கம்பெனி விவசாயத்துக்கு வயசுக்கு வந்துருச்சுங்கிறான். சரி, புரியுதா? இந்த விவசாயம் இனிமேல் விவசாயம் பண்ணிக்க மாட்டார். இவர் நிலத்தெல்லாம் அங்கேயே ஐயாயிரம் ஏக்கர் பத்தாயிரம் ஏக்கர்னு கம்பெனிக்காரன்ட்ட கொடுத்துவிட்டா அவன் நிறைய பணம் வச்சுருக்கான். அவன் வேலி போடுவான், அவன் போர் போடுவான், அவன் சொட்டு நீர் போடுவான், அவன் பழ மரமெல்லாம் உண்டு பண்ணுவான். கொஞ்ச நேரம் வருவாய் வர்றவரெல்லாம் அவன் காத்துக்கிட்டு இருப்பான். அதனால் கம்பெனி விவசாயத்துக்கு வயசுக்கு வந்துருச்சுங்கிறான் அவன். இவ்வளவு பெரிய அநியாயங்களை நம்ம பார்க்கிற போது யார் ஒருத்தரும் சந்தோஷமாகவே நினைக்க முடியாது. சரிதான்? எல்லாத்துக்கும் ஒரு விரக்தி வந்து தொத்திடுது. சரிதான்? அதுக்கு பிறகும் இவ்வளவு பெரிய கூட்டம் வந்து உட்கார்ந்திருக்கீங்க பாருங்க, அதுதான் எங்களுக்கு நம்பிக்கை அளிக்கிறது. இந்த பள்ளிக்கூடத்தில் போட்டி வச்சு இந்த போட்டியில் வெற்றி பெறுபவர்கள் இங்கே வந்து பேசுகிறாங்க பாருங்க, அது நமக்கு நம்பிக்கை அளிக்கிறது. நாங்கள் பயிற்சி நடத்தும் போது அமெரிக்காவில் போய் வேலை பார்த்தாலாம் வேலையை விட்டு விட்டு இங்கே வந்துருக்குது, வந்து உட்காந்துருக்குது. நல்ல நடுத்தட்டு வயசில் எல்லாம் என்ஜினியர்கள். என்னன்னு கேட்டாக்க, இல்லைங்க எவனுக்கோ நம்ம வேலை செஞ்சு வாழ்நாளை வீணடிக்க வேண்டியதில்லை, இங்கே எங்கேயாவது நிலங்கெல்லாம் கிடைச்சாக்கா அதை பார்த்துக்கிட்டு அதில் உட்காந்து விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறோம். அதுக்கு முன்னாடி இயற்கை விவசாயம் கற்றுக்கணும். சரிதான்? அவைகள் நமக்கு நம்பிக்கை அளிக்கிறது. சரிதான்? அப்போது வெளியிலேருந்து வர்றதெல்லாம் விஷமாக இருக்குது. அந்த விஷம் எப்படி வருதுங்கிறதுக்கு அந்த உதாரணத்தை நான் பல இடத்துலையும் சொல்லியிருக்கேன். சில பேர் இந்த புதிய தலைமுறையில் கூட பார்த்துருக்கீங்க. இந்த புதிய தலைமுறை கூட இந்த நேரத்தில் நன்றி சொல்லணும். என்னை பார்த்தறியாத மக்களுக்கெல்லாம் என்னை கொண்டு போய் அறிமுகப்படுத்தியிருக்கிறான். அந்த புதிய தலைமுறையை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறான். மதுரையில் ஒரு விடுதியில் உட்காந்து சாப்பிட்டு இருந்தோம். அப்போ பின்னாடி எனக்கு பின்னாடி இருந்த ஒரு ஆள் எனக்கு பக்கத்தில் இருந்த ஆள்கிட்ட கேட்குது, இது நம்மாழ்வார் தானே அப்படின்னு சொன்னேன். அப்போ என் கூட இருந்தாலும் சொல்லுது, ஆமாம் நம்மாழ்வார்னு. உடனே பக்கத்தில் இருக்கிற ஆளை தொட்டி, பாரு நான் அப்பயே சொன்னேன் பாரு, புதிய தலைமுறையில் பார்த்துருக்கேன்.
அப்போ எனக்கு ஒரு நம்பிக்கை வருது, அந்த தொலைக்காட்சியெல்லாம் நம்ம பேசுனது சரியான விஷயத்தை தான் பேசியிருக்கிறோம், மக்களுக்கு தேவையானதை தான் பேசியிருக்கிறோம். ஆனால் அதை பார்த்தவர்கள் வந்து ஆகா இதுவரை உங்களை தொலைக்காட்சியில் தான் பார்த்தோம், இப்போ தான் நேரில் பார்க்குறோம் அப்படிங்கும்போது எனக்கு உண்மையிலேயே ஒரு பூரிப்பு வருது. நம்ம வாழ்நாளில் நம்ம வந்து சும்மா எல்லா மனுஷன் மாதிரி இருந்துட்டு செத்துட்டு போயில்லை, நம்ம ஏதோ வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கை இந்த பூமியில் நமக்கு கிடச்சிருக்குது, அதனால சந்தோஷப்படுறேன். இந்த படத்தை ஒரு ஓவியர் கொண்டாந்து கொடுக்குறாரு என்கிட்ட. சரிதானா? நான் யோக நிலையில் இருந்த எல்லா படங்களும் இதில் இருக்குது, அதுக்கு தகுந்தாப்புல எழுத்துக்கள்லாம் இருக்குது. அதை கொடுக்க வந்தாலும் என்னை பார்த்ததையும் அந்த நெருப்புக்கு முன்னாடி மெழுகுவர்த்தி உருகுனது மாதிரி உருகி போனதை நீங்கள் பார்த்தீங்க. சரிதா? என்னையும் உருக வச்சுட்டார். சரிதா? இப்படி என்னுடைய சகோதர இரத்தங்கள் இந்த பூமியில் எங்கெங்கும் இருக்குது. நான் எங்கே போனாலும் ஹோட்டலில் தங்க வேண்டியதில்லை, ஹோட்டலில் சாப்பிட வேண்டியதில்லை. எங்கள் வீட்டில் தங்கணும், எங்கள் வீட்டில் சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு நாடு முழுதும் ஆள் இருக்கு. அதுதான் நான் சரியான பாதையில் போயிட்டுருக்கேன்னு சொல்லி எனக்கு மேலும் மேலும் நம்பிக்கை அளிக்குது. சரி, ராமசாமி முப்பது வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனால் நம்மாழ்வார்கிட்ட பயிற்சி எடுத்தேன்னு சொல்லிக்கிறல அவர் பெருமைப்படுறாரு. சரிதானா? அதுதான் எனக்கு நம்பிக்கை, அதுதான் நம்பிக்கை. நம்ம சரியான பாதையில் போயிட்டுருக்கோம், செய்ய வேண்டியதை செஞ்சிருக்கிறோம். ஆனால் என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா, நம்மை விட நம்ம எதிரிகள் வேகமாக செயல்படுகிறார்கள். சரிதானா? அதனால் நாம் என்ன செய்ய வேண்டியிருக்குது, நம்ம யாரெல்லாம் ஒத்த உள்ளங்களாக இருக்கிறோமோ அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து கை ஓத்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் வேகமாக செயல்பட வேண்டியிருக்குது. சரி, டெல்லியிலேருந்து ஒரு கம்பெனிக்காரன் வர்றான் தஞ்சாவூருக்கு. என்னடா செய்ய போகிறேன்னா, இந்த காவேரி பாயுதில் விவசாய நிலங்கள், அதில் அறுநூற்றி தொண்ணூற்றி ஒரு சதுர கிலோமீட்டரில் இருக்கிற நிலக்கரியை நான் எடுக்க போகிறேன். அதுக்கு